விநாயகர் புராணம். இதனை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீக்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம். 6. சோமகாந்தனின் முற்பிறவிக்கதை. மறுநாள் சூரிய உதய நேரத்தில் மன்னன் சோமகாந்தனும் அவனைச் சேர்ந்தவர்களும் கண் விழித்தெழுந்து நித்திய நியமங்களை நிறைவேற்றி ஐம்புலன்களையும் ஒருவழிப்படுத்தி தவஞானியான பிருகு மாமுனிவரின் அருகில் வந்து இரு கரங்களையும் குவித்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து எழுந்தார்கள். அச்சமயத்தில் விநாயகக் கடவுளுடைய திருவடித் தாமரைகளை இடைவிடாது வணங்குகின்ற பிருகு முனிவர் அரசனின் உடலையும் உள்ளத்தையும் வருத்தி வாட்டும் தொழுநோயை நீக்கி அவனுக்கு அருள் செய்ய வேண்டுமென்று நினைத்தார். அதனால் அரசனை ஒரு சிறந்த ஆசனத்தில் அமரச் செய்து அவன் முற்பிறவியில் செய்திருக்கும் நல்வினை தீவினைகளைப் பற்றி அவனுக்கு எடுத்துணர்த்த விரும்பினார். முதலில் அவன் செய்திருக்கும் தீவினைகளைப் பற்றிக் கூறலானார். சோமகாந்தன்: மன்னனே, நீ முற்பிறப்பில் விந்திய மலைக்கு அருகில் கொல்லம் என்னும் பட்டணத்தில் சித்தரூபன் என்ற வைசியனுக்கும் சுலோச்சனை என்ற பெண்மணிக்கும் புத்திரனாகப் பிறந்தாய். காமந்தன் என்ற பெயர் சூட்டப்பட்டு வளர்ந்தாய். உன் இளமைப் பருவத்தில் குடும்பினி என்பவளைக் கல்யாணம் செய்து கொண்டு 7 பிள்ளைகளையும் 5 பெண்களையும் பெற்று சுகபோக வாழ்க்கை நடத்தி வந்தாய். சிறிது காலத்தில் உன் தந்தை வயோதிகமடைந்து மரணமடைந்தார். உன் தாயும் உன் தந்தையை பின்பற்றி மரணமடைந்தாள். அதன் பிறகு உனக்கு புத்தி கூறுவதற்கு யாருமில்லாததால் நீ பெண்ணின்பத்தில் மூழ்கி விலை மகளிரின் மோக மயக்கத்தில் கெட்டலைந்தாய். உன் மூதாதையர் தேடி வைத்திருந்த செல்வங்களையெல்லாம் வேசிகளுக்காக கொடுத்தழித்து விட்டாய். இது தர்மம் அல்ல என்று உன் மனைவி பலவாறு சொல்வதையும் கேளாமல் ஆபரணங்கள், வீடுகள், நிலங்கள் முதலானவற்றை எல்லாம் விற்று விற்று தாசிகளுக்கு கொடுத்து வந்தாய். பின்னர் கொடுப்பதற்கு மேலும் பொருளில்லாமல் நீ தரித்திரனாகி சிறிது நாள் யாசகம் வாங்கி அதனால் கிடைக்கும் பொருளை அவ்விலை மாதர்களுக்கு கொடுத்து வந்தாய். பொய் சாட்சி, கோள், பித்தலாட்டம் முதலானவைகளைச் சொல்லி கூலி வாங்கி கூத்தியார்களுக்கு கொடுத்தாய். பிறகு சூதாடியும் களவாடியும் வழிப்பறி செய்தும் பெண்களின் கை வளையல்கள், காற்சிலம்புகளையும் காது தோடுகளையும் பிடுங்கி பரத்தைகளுக்குக் கொடுத்து போகம் அனுபவித்தாய். அது மட்டுமல்ல, குடும்பப் பெண்களைக் கெடுத்தும் பிற ஸ்திரீகளை பலாத்காரமாக கற்பழித்தும் பலவாறாக இன்பம் சுவைத்தாய். அத்தகைய தீச்செயல்களால் காமாந்தகாரத்தில் மூழ்கி ஸ்திரீலோலமான துன்மார்க்கன் என்ற பெயரெடுத்து அலைந்தாய். இதையெல்லாம் கண்டு உன் மனைவி மனம் பொறுக்காமல் துக்கப்பட்டும் பாதுகாப்பவர் யாருமின்றி தத்தளித்தும் பசியால் பல நாட்கள் பட்டினி கிடந்தும் அதற்கு மேலும் சகிக்க முடியாமல் உன் மீது வெறுப்புற்று உன்னைப் பிரிந்து தன் தாய் வீட்டிற்குச் சென்று விட்டாள். அதன் பின்னர் நீ மதுவருந்தி உன் இஷ்டப்படியெல்லாம் தீவினைகள் புரிந்து வந்தாய். உன்னுடைய அட்டகாசங்கள் அதிகரிக்கவே அந்நகரத்து அரசன் உன்னைப் பற்றி கேள்வியுற்று உன்னை நகரத்தை விட்டே துரத்தி விட்டான். அதனால் நீ காட்டிற்கு ஓடிச் சென்று அங்கு கள்வர்களுடன் சகவாசம் வைத்து கொண்டு அந்த வழியாகவே போகிறவர்களையும் வருகிறவர்களையும் கொலையும் கொள்ளையும் செய்து வரலானாய். காட்டு மிருகங்கள் பட்சி வகைகளை உயிரோடு கொன்று உன் பசி தீர்த்து கொண்டாய். இவ்வாறு நீ திரியும் காலத்தில் ஒரு நாள் அந்த வழியே கணவர்த்தன் என்ற பிராமணன் ஒருவன் வந்தான். உன் வழக்கமான சுபாவப்படி நீ விருட்டென்று எழுந்து அவனை வழிமறித்து அவனுடைய கைகளை பிடித்து கொண்டு அவனை கொலை செய்ய முயன்றாய். அவனோ உன்னைக் கண்டதும் யம கிங்கரனைக் கண்டது போல் பயந்து நடுங்கி பெருமூச்சு விட்டு, அப்பா, நான் பிராமணன், என்னை கொன்று விடாதே. பிதிர் கருமங்களுக்காக ஒரு புத்திரனுங்கூட இன்னும் நான் பெறவில்லை. அதற்காக ஒரு பிராமண கன்னிகையை கல்யாணம் செய்து கொண்டேன். அவளோ ஒரு புத்திரனும் பிரசவிக்காமல் மாண்டு மடிந்து போனாள். இப்போது இரண்டாம் தாரமாக நான் மணந்திருக்கும் பெண்ணோ புத்திரனைப் பெற முடியாத இளம் பருவத்தினளாக இருக்கிறாள். அவளுக்கு என்னை விட்டால் வேறு எந்த ஆதரவும் இல்லை. ஆகவே உன்னை என் நண்பனாக பாவித்து கெஞ்சுகிறேன். என்னை கொல்லாமல் உயிரோடு விட்டுவிடு. என் கைப்பொருள்களையெல்லாம் மறைக்காமல் உன்னிடம் கொடுத்துவிட்டு ஓடி விடுகிறேன். எனக்கு உயிர் பிச்சை மட்டும் கொடு என்று கெஞ்சிக் கதறி பலவாறாகவும் உன்னிடம் வேண்டினார். ஆனால் நீயோ கொலைகள் முதலான பஞ்சமாபாதகங்களையும் விளையாட்டாகவே செய்ய துணிந்தவனாகையால் சிறிதும் மனமிரங்காமல் அவனை கொன்றுவிட்டாய். உடனே உன்னை பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டு விட்டது. அதிலிருந்து ஒரு கணம் ஒரு யுகமாக கழியும்படி நீ பல துன்பங்களை அனுபவித்து வரலானாய். ஆனாலும் இவற்றினூடேயும் உனக்கு ஒரு புண்ணிய பலனும் கிடைத்தது. அந்த புண்ணிய பலனால்தான் இந்த ஜென்மத்தில் நீ ஓர் அரசனாகப் பிறந்தாய் என்று பிருகு முனிவர் கூறி நிறுத்தினார். மாமுனிவரே, அந்த புண்ணிய பலனையும் தாங்கள் மனமுவந்து தெரிவிக்க வேண்டும் என்று சோமகாந்தன் அரசன் வணங்கிக் கேட்டான்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.